Welcome to Samaipom Vanga.
Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து குத்து குத்தாக முடி கொட்டுதேன்னு கவலைப்படுறீங்களா? உங்கள் முன்னேற்றி வந்து வழுக்கை ஆகி போயிடுச்சின்னு நீங்கள் ரொம்ப கவலைப்படுறவங்களா இருந்தீங்கன்னா, குத்து குத்தாக முடி கொட்டுற அந்த இடத்துல கத்தையாக முடி அசுர வேகத்தில் வளர்கிறதுக்கு இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ப்ரிப்பேர் பண்ணுற இந்த லிக்விடை வந்து நீங்கள் செஞ்சு டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னு வந்தீங்கன்னா, எங்கெல்லாம் முடி கொட்டியிருக்கோ அந்த இடத்துலலாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு யூஸ் பண்ணிங்கன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 மந்த்லேயே நல்ல ரிசல்ட்டு தெரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ்,
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முடியெல்லாம் கொட்டுதுங்க பார்த்தீங்களா? அப்படியே நம்ம தலையில் சீப்பு வச்சோம்னா அப்படியே கொத்து கொத்தாக கொட்டும். அது சின்ன வயசு பசங்களுக்கெல்லாம் கூட குழந்தைங்களுக்கெல்லாம் கூட இப்போ ரொம்ப முடி கொட்டுது. தலையில் வந்து அவ்வளோ அந்த வேர்க்கால்கள்லாம் சத்து இல்லாமல் இருக்கிறதால அவ்வளோ முடி கொட்டுது. அதுக்கு ஒரு பெஸ்ட்டு ரெமெடி தான். ஈஸியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம வீட்டிலையே நம்ம தயார் பண்ணலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒரு 2 டம்ளர் நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். அதில் வந்து ரோஸ்மேரின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹேர் ஃபாலுக்கு அவ்வளோ நல்லது இந்த ரோஸ்மேரி. இதை வந்து வச்சு தான் நம்ம இப்போ தண்ணி வந்து எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். பஞ்சு பஞ்சாக இருக்கும். இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டுடுவோம். இது வந்து ஒரு 20 கிராம் தான் இருக்கும். ஒரு 15 மினிட்ஸ் வந்து நல்லா இது வந்து பாயில் ஆகணும். ஒரே ஒரு டீஸ்பூனு வெந்தயம் போட்டுங்க. போட்டுட்டு இந்த வெந்தயம் வந்து அந்த 15 நிமிஷத்துலேயே நல்லா உப்பி வந்துடும். அந்த அளவுக்கு வந்து இது நல்லா கொதிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க, ஹையில் வச்சிடாதீங்க. இந்த தண்ணி வந்து ஒரு மாதிரி ரோஸ் கலர் ஆகி போயிடும். முகத்துக்கு கூட நம்ம இந்த தண்ணியை வந்து நம்ம லேசாக ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நம்ம வந்து இந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு உடனே குளிக்கணும், தலை குளிக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. ஒரு சின்ன பாட்டிலை நீங்கள் ஊற்றி வெளியில் வச்சுக்கலாம். மீதி வந்து அதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். டெய்லியுமே நீங்கள் தலையில் இந்த மாதிரி நல்லா எல்லா இடமும் தலையில் படுறாப்புல ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் மசாஜ் செஞ்சு விட்டுட்டிங்கன்னா நார்மல் வாட்டர் தானே, அது தானாசே சரியாக ஆகி போயிடும். நீங்கள் தலை குளிக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. டெய்லி நம்ம யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா இந்த ரோஸ் வாட்ரு. அதுக்கப்புறம் நம்ம தலை குளிக்கிறப்போ அந்த முடி வந்து அவ்வளோ ஷைனிங்காகவும் சில்கி அண்ட் சாஃப்டாகவும் இருக்கும். உங்களுக்கே ரிசல்ட் தெரியும் எப்படின்னு. யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. ஹேர் ஃபால் எல்லாம் உங்களுக்கு சரியாயிடும். அதே டைமில் நம்ம லேடிஸுங்களுக்கு கொஞ்சம் ஏஜ் ஆனாக்கா இந்த நெத்தி வந்து அப்படியே ஏறிக்கினே வரும்னு வைங்களேன். முன்னெத்தி வந்து அந்த அப்படியே முடியெல்லாம் கொட்டும்னு வைங்களேன். அப்போ வந்து நமக்கு நெத்தி பெருசாக ஆகி போயிடும். அந்த மாதிரி இந்த நெத்தி முன்பகுதியிலெல்லாம் கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஆம்பளைங்களுக்கு கூட கொஞ்சம் வழுக்க மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் ஆரம்பிக்கிற டைம்லேயே நீங்கள் இந்த மாதிரி இந்த தண்ணியை யூஸ் பண்ணீங்கன்னா அந்த மாதிரிலாம் முடி கொட்டுறது நிற்கும். உங்களுக்கு வந்து ஒரு முடி கொட்டினா 4-5 முடிக்கு வளரும், கொத்தாக வளரும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஹேர் க்ரோத்துக்கு இது ரொம்ப உதவி பண்ணும், ஸ்டிமுலேட் பண்ணும் அந்த வேர்க்கால்கள் எல்லாம். இது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது நல்லா நான் வந்து ஒரு 15 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுட்டேன். அந்த பாருங்களேன், போட்ட அந்த வெந்தயம்லாம் பாருங்களேன் நல்லா உப்பி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம நிறுத்திடுவோம். இந்த அளவுக்கு வந்து நல்லா கொதி வந்தால் போதும். அதாவது இந்த ரோஸ்மேரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதழும் இந்த வெந்தயமும் நல்லா இந்த தண்ணியில் ஊறணும். ஊறின பிறகு ஒரு 15 நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட அப்படியே நீங்கள் அடுப்பை நிறுத்திட்டு விட்டுடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி நம்ம பாட்டிலில் சேவ் பண்ணிக்கின்னு யூஸ் பண்ண வேண்டியதான். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா ஆறிடுது. இப்போ வந்து நான் இதை வடிகட்ட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், 400 ml தண்ணி ஊற்றி நான் காய்ச்சினேன் இல்லையா, இந்த பாட்டிலில் நான் ஸ்ப்ரே பாட்டிலில் நான் நிரப்பி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி மீதி இருந்ததை இந்த டப்பாவில் ஊற்றி நான் இப்போ ஃப்ரிட்ஜில் இதை வச்சுடுவேன். நான் இதை வரைக்கும் நம்ம வெளியில் வச்சுட்டு தினமே யூஸ் பண்ணணும். நீங்கள் நல்லா தலையில் வந்து எல்லா புறமும் வர்றாப்புல நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நல்லா சீப்பு வச்சு நல்லா வகுடு மாதிரி எடுத்து எடுத்து நல்லா இதை இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு என்ன செய்யுங்க, நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. தலையில் நல்லா கோதி விடுங்க. அந்த மாதிரி நல்லா கோதி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தலையில் நல்லா அந்த டீப்பாக உங்களுக்கு பெனிட்ரேட் ஆகி இறங்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி பெரிய பெரிய பல்லு இருக்கிற மாதிரி கோம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை என்ன ரொட்டேஷனில் ரவுண்டு வைஸாக இந்த மாதிரி இப்படியே நீங்கள் செஞ்சு செஞ்சு தலையில் விட்டிங்கன்னா நல்லா மசாஜ் ஆகும். நல்ல முடி கொட்டுறதெல்லாம் உங்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நம்மளுக்கு முன்னேத்திலாம் ஏறி இருக்குது பார்த்தீங்களா, அப்போ லேடிஸுங்களுக்கெல்லாம் அந்த இதெல்லாம் அங்கெல்லாம் நல்லா முடி வளரும். நெத்தியில் அந்த மேல் பகுதி வகுடு எடுக்கிற இடமெல்லாம் முடி கொட்டிடுது பார்த்தீங்களா, அந்த இடமெல்லாம் நல்லா உங்களுக்கு முடி வளரும். இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முடி வந்து ஒரு முடி நம்மளுக்கு விழுந்ததுன்னா 10 முடி முளையும். அந்த அளவுக்கு வந்து நல்லா இந்த ரோஸ் வாட்டர் அவ்வளோ எஃபெக்டிவ். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸு வந்து நான் சொல்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷாம்புலாம் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, திக்காக தான் நம்ம அப்படியே பாட்டிலேருந்து எடுத்து திக்காக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ இந்த ஷாம்பு இருக்குது பாருங்களேன், இப்போ டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட நம்ம யூஸ் பண்ணுறோம்னால நார்மல் முடி இருக்கிறவங்களுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு தலை குளிக்கிறதுக்கு பெண்களுக்கு தேவைப்படும் ஷாம்பு. அதுக்கு வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஷாம்பு வந்து இந்த திக்னஸோடு நீங்கள் வந்து தலையில் போட்டிங்கன்னா, இந்த ஷாம்பில் வந்து நிறைய கெமிக்கல்லாம் போட்டு தான் ஷாம்பு வந்து தயாரிக்கிறாங்க. நம்ம வேர்க்கால்களில் போய் அந்த கெமிக்கல்லாம் பட்டு அதனால தான் வந்து நம்மளுக்கு நிறைய முடி உதிர்தல் வந்து நிறைய ஏற்படுது. அதனால் வந்து இந்த ஷாம்பை வந்து நீங்கள் நீர்க்க செஞ்சிடணும். இந்த மாதிரி திக்காக வைக்காமல் கொஞ்சம் நல்லா இதுக்கு ஒரு 3 மடங்கு 4 மடங்கு தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ வந்து நான் ஒரே ஒரு டீஸ்பூன் தான் போடுறேன். அதுக்கு வந்து 3 மடங்கு தண்ணி நான் இந்த மாதிரி ஊற்றி வச்சுருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் பிடிக்கிற இடத்துல உங்களுக்கு 1 டேபிள் ஸ்பூனே போதும். அதே டைமில் வந்து அந்த கெமிக்கல்லாம் வந்து அப்படியே டைரெக்டாக நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகாமலே இருக்கும். இந்த கண்டிஷ்னர் கூட நம்ம போட தேவையில்லை. இதுவே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். திக்காக போடுறதால தான் ஷாம்பு வந்து நம்மளுக்கு முடி அவ்வளோ ரஃப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது. முடியெல்லாம் கொட்டுது பாருங்களேன். அவங்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் ஷாம்பு வந்து நல்லா தண்ணியாக இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். முடி கொட்டுறதெல்லாம் கூட உங்களுக்கு நிற்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.